நீங்கள் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன், உங்களை மாதிரி எனக்கு ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னு. சாரோட இது நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன் நிறையா வாட்டி. சார் எப்படின்னா இன்ட்ராக்ட் பண்ணணும் ரொம்ப அப்படின்னு நினப்பாங்க. பட் ஆனால் இங்கே யாரும் இன்ட்ராக்ட் பண்ணல, நானே இன்ட்ராக்ட் பண்ணல. ஏன்னா பக்கத்தில் யாரும் ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு.
எப்பயுமே நமக்கு அந்த ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த விரும்பி வாங்கக்கூடிய இன்னைக்கு அவர் வந்து ஒரு பிராண்டா, ஒரு ஹை கிளாஸ் ப்ராடக்டா நம்ம நினைக்கக்கூடிய ஐபோன், ஐபோனோட ஒரு முக்கியமான பாகம் சைனால தான் தயாரிக்கிறாங்க. ரோல்ஸ் ராய்ஸ், ரோல்ஸ் ராய்ஸோட ஒரு இம்பார்ட்டண்ட்டான பார்ட்டு சைனால தான் தயாரிக்கிறாங்க. ஸோ அவன் வந்து இன்னைக்கு வந்து குடிசை, அது எப்படின்னா நீங்கள் ஒரு சிட்டி போனீங்கன்னா ஒரு சிட்டி ஃபுல்லாக லேப்டாப்பாக தயாரிப்பாங்க. இப்போ நம்ம ஊரில் ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட்னு வச்சிருக்காங்க. யாராவது கவனிச்சு
டைம் வந்து நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி லேர்ன் பண்ணியிருக்கேன் என்னென்னா, ஸ்டார்ட் அப்புக்கும் ஆண்டர்பனருக்கும் நான் இது வரைக்குமே ஸ்டார்ட் அப்னா ஐடியா, அவங்களோட ஐடியாஸ் மட்டும் தான் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி கவர்மெண்ட் இது இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏமை வந்து.
நீங்கள் கொஸ்டின்ஸ் தான் நீங்கள் நிறைய சொன்னீங்க. அதை நான் அப்சர்வ் பண்ணி அதை வந்து கற்றுக்க கற்றுக்கிட்டேன். நிறைய விஷயத்த நான் வந்து உங்ககிட்ட அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன். Thank you sir.
But எதுவும் பண்ண மாட்டேன். ஆனால் இப்போ கொஞ்சம் வந்திருக்கேன். ஸோ வந்து கண்டிப்பாக எஃபெக்ட், போல்ட்னஸ் இருந்தாலே கொஞ்சம் போதும், லைஃப்பில் வந்து நிறைய சக்ஸஸ் இது பண்ணலாம். நீங்கள் சொன்னப்போ இன்னும் கொஞ்சம் இதாச்சு. மெயின் திங், நீங்கள் இங்கே திருநெல்வேலி சிட்டியில் இருந்து கூட எங்கேனாலும் சாதிக்கலாம், என்னனாலும் பண்ணலான்னு சொல்கிறது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருந்துச்சு. Thank you sir.
கண்டிப்பா முடியும். ஏன்னா எப்பவுமே நம்ம என்ன நினைக்கிறோம், எமே
இருந்தது அப்படின்னா அதை எடுத்து பண்ணுவாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னா, இப்போது வே வேப்பங்கொட்டை அந்த இதை வச்சு கூட நம்ம நிறையா வந்து ப்ராடக்ட் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the எக்ஸாம்பிளாக சொல்லலாம் ஸ்டார்ட் அப்க்கு.
ஓகே, அவங்க சொல்ற ஐடியாங்கிறாங்க. பேசிக்கா ஐடியா இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது, இல்லைண்ணே? ஐடியா இருந்தாலும் எதையுமே நம்ம பண்ண முடியும். வடிவேல் சொன்ன மாதிரி பிளான் பண்ணாம எதையும் பண்ணக்கூடாது. ஆனா ஸ்டார்ட் அப் அதுல இருந்து கொஞ்சம் டிஃபர் ஆகுது. இருந்தாலும் நீங்க போல்டா தைரியமா வந்து ஒரு டி வேற ஆன்சர்ஸ். ம் உழைக்கணும், கஷ்டப்படணும். Very good. ம் வேற கான்ஃபிடண்டா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். எஸ். வேற ம் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. Very good. ஆ வேற சரி, இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? ஆனா நிறைய பேர்ட்ட கேட்டிருக்கோம், அதெல்லாம் நிறைய டேலண்ட் வேணுங்க, எனக்கெல்லாம் ஒரு டேலண்ட். நான் சொல்ல பிரியாணி ஒரு dish. Ah dish England. Very good, good answer. அப்புறம் வேற? ஆ சரி, நீங்க தான் அந்த கன்னத்துல கை வச்சிருக்கீங்க. நீங்க இருக்கீங்களா? நீங்க தான் இருக்கீங்க. கன்னத்துல கை வச்சது குத்தமாயா அப்படின்னு டக்குனு அடையாளம் சொல்லி கூப்பிடணும்ல. ஓகே, சொல்லுங்க.